الحمد لله الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بفضل بسم الله الرحمن الرحيم. ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين. وقال رسول الله محمد المصطفى صلى الله عليه وسلم في صحيح المسلم: إن الساعة لتقوم وقد وقع الرجل لقمته إلى فيه فلا يستطيع أن يطعمها، أو كما قال عليه الصلاة والتسليم. புகழனைத்தும் அகிலத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய ஏக வல்லோனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகுக. சாந்தியும் சமாதானமும் ஈருலகத் தலைவர் எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னாரின் உம்மத்தாகிய நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹ்வினுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாகுக. அன்பிற்கும் இறை நேசத்திற்கும் உரித்தான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒவ்வொரு வருடத்தினுடைய கடைசியிலும் யாராவது ஒருவர் புதிதாக அவதாரம் எடுத்ததைப் போல் ஒரு சில குழப்பங்களும் கருத்து பரிமாற்றத்தினால் மக்களை பதற்ற நிலையில் வைத்திருப்பது வருடத்தினுடைய இறுதியில் வாடிக்கையாய் போய்விட்டது. புத்தாண்டு என்று வந்துவிட்டால் உலகம் முடிவுக்கு வந்துவிட்டது என்று நினைத்து கொண்டார்களோ என்னமோ தெரியவில்லை. உலகம் முழுவதும் தன் பக்கம் முன்னோக்க வேண்டும் என்ற ஆசையால் பணம் மற்றும் பிரபலியத்தினுடைய மோகத்தாலும் சமீபத்திய சில செய்திகளை பார்க்கும் பொழுது நகைச்சுவையாய் இருக்கிறது. முதல் கட்டமாக ஒரு முஸ்லிம் கியாமத் உலகம் அழிவு இருக்கிறது என்பதை நம்பிதான் அவன் இஸ்லாத்தை ஏற்றிருக்கிறான். குர்ஆனினுடைய பல்வேறு வசனங்கள் கியாமத் நாளை பற்றி பேசுகிறது.
ஒரு வசனம் இப்படி பேசும், ஃபைதா நுஃபிஹ ஃபிஸ்ஸூரி நஃப்ஹத்து வாஹிதா வஹுமிலத்தில் அர்து வல் ஜிபாலு ஃபதுக்கதா தக்கத்தன் வாஹிதா. முதல் தடவையாக சூர் ஊதப்படும். அந்த இடத்தில் பூமிகளும் மலைகளும் தூக்கி எறியப்படும், பூமி ஒரே அடியாக நசுக்கப்படும் என்று குர்ஆனினுடைய வசனம் சொல்லுகிறது. அதாவது கியாமத் என்பது இருக்கிறது. உலகத்தினுடைய இறுதி நாளும் மறுமையினுடைய முதல் நாளின் ஆரம்பமும் அங்கு ஆரம்பிக்கிறது என்று குர்ஆன் சொல்லுகிறது. இன்னொரு இடத்தில் குர்ஆன் இப்படி பேசும், அல் காரிஅத்து மல் காரிஅ வமா அத்ராக மல் காரிஅ. திடுக்கிடச் செய்யும் நாள் என்ன என்று நபியே உனக்கு தெரியுமா? யௌமைதின் யகூனுன் யௌம யகூனுன் நாசு கல் ஃபராஷில் மப்சூஸ். அன்று பூமியில் மக்கள் பூச்சிக்களைப் போல சுற்றித் திரிவார்கள் என்பதாக அல் குர்ஆன் ஒரு இடத்தில் கியாமத் நாளை பற்றி பேசி காட்டுகிறது. இன்னொரு இடத்தில் உலகத்தினுடைய அழிவு நாளை பற்றி அல் குர்ஆன் இப்படி சொல்லும், இதா சுல்சிலத்தில் அர்து சில்சாலஹா, பூமியை குலுக்கப்படும் பொழுது, வ அஹ்ரஜத்தில் அர்து அஸ்காலஹா, அந்த நேரத்தில் பூமி தனக்குள் இருக்கக்கூடிய எல்லா விதமான சுமைகளையும் வெளிப்படுத்த ஆரம்பிக்கும் பொழுது, தங்கம், வெள்ளி, வைரங்கள், வைடூரியங்கள், இது போல எத்தனை ஆபரணங்கள், எண்ணெய் வளம் அத்துணையும் பூமி தனக்குள் இருக்கக்கூடிய அத்துணையும் வெளிப்படுத்தும் பொழுது, வகாலல் இன்சானு மாலஹா, அந்த நேரத்தில் பூமியினுடைய இந்த நிலையை பார்த்து மனிதன் கேட்பான், மாலஹா, இந்த பூமிக்கு என்னவானது? யௌமைதின் துஹத்திசு அக்பாரஹா, அந்த நாளில் அது அவனுக்கு செய்தி சொல்லும் என்பதையும் குர்ஆன் உலகம் முடிவு நாளை பற்றி சொல்லி காட்டுகிறது. அப்போ உலகத்தினுடைய ஒரு நாள் முடியும் என்பதை குர்ஆனும் ஹதீஸும் தெளிவாக சொல்லிக் கொண்டே இருக்கிறது. ஹதீஸிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல இடங்களில் சொல்லி காட்டுவார்கள். குர்ஆனினுடைய இன்னொரு வசனம் பேசும், யா அய்யுஹன்னாசு தக்கூ ரப்பக்கும், மனிதர்களை நீங்கள் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். இன்ன ஸல்ஸலத்த ஸாஅத்தி ஷைஉன் அதீம், நிச்சயமாக அதிர்வடையக்கூடிய கியாமத் நாள் இருக்கிறதே, இது மிக மகத்தானது, பிரம்மாண்டமானது. யௌம தரவுனஹா தத்ஹலு குல்லு முர்திஅத்தின் அன் அர்திஹா, அந்த நேரத்தில் ஒரு கர்ப்பிணி பெண் தனது வயிற்றில் இருக்கக்கூடிய சிசுவையும் மறந்து விடுவாள். அந்த அளவிற்கு அது மனிதர்களை நிலைகுலைச்சி நிலைகுலைய செய்யக்கூடியது என்பதை குர்ஆன் சொல்லி காட்டுகிறது. அப்போ உலகம் முடிவு நாள் என்பது உண்மை.
கியாமத்தினுடைய நாள் ஆரம்பிக்கிறது என்பது உண்மை. குர்ஆனின் பல்வேறு இடங்களில் உலக முடிவு நாளை பற்றி சொல்லி காட்டுகிறது. அதே போல ஹதீஸ்களும் பல இடங்களில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கியாமத் நாளை பற்றி சொல்லி காட்டுகிறார்கள். ஒரு ஹதீஸில் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி சொல்லுவார்களாம், லா தகூமு ஸாஅத்து ஹத்தா யுக்பலுல் இல்ம். மணி எப்பொழுது தெரியுமா கியாமத் நாள் வரும்? குர்ஆனினுடைய ஹதீஸினுடைய ஞானங்கள் முழுவதுமாக உயர்த்தப்பட்டவுடன் கியாமத் நாள் வரும். வகிக்தருல் ஜஹில், மடமை அறியாமையில் இருப்பவர்கள் அதிகமாகிக் கொண்டே போகுவார்கள். வயக்துரு ஜினா, விபச்சாரம் பெருகிக் கொண்டே போகும். வயுக்தரு ஷுருபுல் ஹம்ர், மது குடிப்பவர்கள் அதிகமாகிக் கொண்டே செல்லுவார்களே. அப்பொழுது கியாமத் நாள் என்பது வர ஆரம்பித்துவிடும் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணர்த்துகிறார்கள். அது மட்டுமல்ல, கியாமத்தினுடைய முதல் கேள்வி பெருமானார் ஒரு இடத்தில் இப்படி சொல்லுவார்கள், அவ்வலுமா யுஸ்அலு அன்ஹுல் அப்து யௌமல் கியாமா அஸ்ஸலா. கியாமத்தினுடைய ஆரம்பத்தில் மனிதர்களுக்கு கேட்கப்படும் முதல் கேள்வியையும் நபி அவர்கள் சொன்னார்கள் தொழுகையை பற்றி. இப்படியாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிறைய இடங்களில் உலகத்தினுடைய அழிவு நாளை பற்றி தெளிவுபடுத்தி இருக்கிறார்கள். அழிவு நாள் என்பது ஆரம்பமாகும். அந்த நேரத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு ஹதீஸை சொல்லி காட்டுகிறார்கள், இன்ன ஸாஅ லத்தகூம், நிச்சயமாக கியாமத் நாள் என்பது எப்படி இருக்கும் தெரியுமா? வகது வகஅ ரஜுலு லுக்மதஹு அலா ஃபமிஹி, ஒரு மனிதன் சாப்பிட்டுக் கொண்டிருப்பான், அந்த நேரத்திலே தனது நா வாய்க்குள் உணவை கொண்டு சென்றிருக்க மாட்டான். உடனே ஃபலா யஸ்ததீஉ அன் யுத்அமஹா, அதை முழுமையாக சாப்பிட்டிருக்க மாட்டான். உடனே கியாமத் நாள் ஆரம்பித்து விடும். வாய்க்கிட்ட உணவை கொண்டு போய் வைத்த நிலையில் இருக்கும் பொழுதே கியாமத் வரும். அந்த உணவை கூட அவனால் சாப்பிட முடியாத நிலைமை ஏற்படும் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கியாமத்தை பற்றி சொல்லி காட்டுகிறார்கள். எதற்காக வேண்டி சொல்லுகிறோம் என்று சொன்னால், சமீபத்திய ஒவ்வொரு வருடத்தினுடைய இறுதியிலேயும் இது போன்ற நிலைமைகள் ஏற்படும். இது போன்ற இல்ல நிலைமைகள் ஏற்படும். கனடா நாட்டைச் சார்ந்த எபோனோவா என்று சொல்லக்கூடிய ஒருவர், இவர் தன்னை தீர்க்கதரிசியாக பிரகடனப்படுத்துகிறார். நான் ஒரு இறை தூதர், எனக்கு இறைவனிடத்திலிருந்து செய்தி வந்து கொண்டிருக்கிறது, நான் சொல்லுவது அத்துணையும் நிஜமாய் நிதர்சனமாய் நடக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பர் இருபத்தி ஐந்தில் உலகம் அழியப் போகிறது, ஒரு மிகப்பெரிய வெள்ளத்தின் பிரளயம் ஏற்பட போகிறது. எனவே இறைவனிடத்திலிருந்து வந்த செய்தி, ஒரு எட்டு கப்பல்களை கட்ட வேண்டும் என்று எனக்கு கட்டளையிடப்பட்டிருக்கிறது, அதற்காக வேண்டி உங்களால் முடிந்த நிதியை நீங்கள் தர வேண்டும் என்று சொல்ல, இவரை நம்பி இவரை ஏற்றுக்கொண்டவர்கள் பல லட்சங்கள் பணத்தை கொட்ட ஆரம்பித்தார்கள். உலகம் அழியப் போகிறது, வெள்ள பிரளயத்தினால் உலகம் இல்லாமல் போகப் போகிறது என்று இவருடைய பேச்சை கேட்டு பல மக்கள் திடீரென்று பல லட்சங்களை கொட்டி எட்டு கப்பல்களை கட்டுமான பணியினுடைய வேலைகள் தொடர்ந்து கொண்டிருந்தது. அந்த நேரத்திலே இந்த நிலையில் திடீரென்று எபா நோவா என்ற இந்த பொய்யன் இப்படி ஒரு அறிவிப்பை செய்கிறான். இருபத்தி நாலு இரவு நான் ஒரு மிகப்பெரிய பூஜை செய்ய ஆரம்பித்தேன், ஜெபம் செய்ய ஆரம்பித்தேன், கடவுளிடத்தில் பேசினேன். கடவுளே, இந்த உலகத்தை நீ அழித்து விடாதே, மக்கள் எல்லாம் பாவம் என்று நான் மக்களுக்காக வேண்டி பிரார்த்தனை செய்தேன். என்னுடைய இந்த பிரார்த்தனையை கடவுள் ஏற்றுக்கொண்டார், உலகம் அழிவதை தள்ளி போட்டு விட்டார் என்று ஒரு அந்தர் வல்ட்டியை அடித்து விட்டார். யோசித்து பார்க்கிறோம். இப்ப பல லட்சங்களை மக்களிடத்திலிருந்து வசூல் செய்யப்பட்டு அதற்கென்று கட்டுமான பணிகளையும் ஆரம்பித்தவுடன் இப்பொழுது மக்கள் உஷாராகி இவரிடத்தில் படையெடுத்து கேள்விகள் கேட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். யோசித்து பார்க்கிறோம். இது போன்ற காலங்களிலே வருடத்தினுடைய இறுதியாக இருக்கட்டும், புத்தாண்டினுடைய ஆரம்பமாக இருக்கட்டும், உலகம் அழியப் போகிறது என்று ஜோசியர்கள் சிலர் கிளம்புவார்கள். நான் இறைவனின் மகன் என்று சிலர்கள் சொல்லுவார்கள். அப்போ ஒரு இஸ்லாமியமாக இருக்கக்கூடிய ஒரு முஸ்லிமான நான் எதை ஏற்றுக்கொள்ள வேண்டும்? முதல் கட்டமாக இறைவனுடைய தீர்க்கதரிசி, இறைவனுக்கு மகன், இறைவனிடத்திலிருந்து வந்த நபி என்று இனிமேல் யார் சொல்லிக் கொண்டு வந்தாலும் அவர்கள் பொய்யர் என்பதை குர்ஆனும் ஹதீஸும் கோடிட்டு காட்டுகிறது. ஒரு முஸ்லிமாக நான் எதை வேண்டுமானாலும் நம்பிவிடலாமா? ஜோசியர் சொல்லும் வாசகங்களை நம்பிவிடலாமா? ஹதீஸில் கடுமையான எச்சரிக்கை வருகிறது. யார் ஒருவர் ஒரு ஜோசியரிடத்தில் சென்று கேட்கிறாரோ, தன்னுடைய தலைவிதியை பற்றி விசாரணை செய்கிறாரோ, எனக்கு என்ன நடக்கும் என்று கேட்கிறாரோ, அவருடைய நாற்பது தினத்தினுடைய தொழுகைகள் என் அமல் எதுவும் ஏற்றுக்கொள்ளப்படாது என்று வருகிறது. யோசித்து பார்க்கிறோம். குர்ஆன் ஒரு இடத்திலே நபி என்று இருக்கக்கூடியவர் யார் என்பதை வரையறுத்து காட்டுகிறது. முதலாவது குர்ஆனில் அல்லாஹ் சொல்லுகிறான், மாகான முஹம்மதுன் அபா அஹதின் மிர் ரிஜாலிக்கும் வலாக்கிர் ரசூலல்லாஹி வ காத்தமுன் நபியீன். கியாமத்தினுடைய இறுதியில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா சொல்லுகிறான், மாகான முஹம்மதுன் அபா அஹதின் மிர் ரிஜாலிக்கும், நிச்சயமாக உங்களுடைய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான் உங்களுடைய தந்தையாக இருக்கிறார். அபா அஹதின் மிர் ரிஜாலிக்கும் வலாக்கிர் ரசூலல்லாஹி வ காத்தமன் நபியீன், முஹம்மது என்பவர் உங்களுடைய அவை இறுதி தூதராக இருக்கிறார் என்பதையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அல் குர்ஆன் சொல்லுகிறது. வலாக்கிர் ரசூலல்லாஹ் வ காத்தமன் நபியீன், நிச்சயமாக பெருமானார் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு இறுதி தூதர் மற்றும் இறுதியாக இருக்கக்கூடிய நபி என்பதை குர்ஆன் இந்த இடத்தில் கோடிட்டு காட்டுகிறது. முஹம்மது ஒரு இறுதி தூதர் என்பதை குர்ஆன் பல்வேறு இடங்களில் சொல்லிக்கொண்டே வருகிறது. யார் யாரெல்லாம் பெருமானாரை வெறுத்தார்களோ, யார் யாரெல்லாம் ரசூலுல்லாஹ்விற்கு நோய்வினை செய்தார்களோ அவர்களுடைய இறுதி நிலையையும் குர்ஆன் பல்வேறு இடங்களில் சொல்லி காட்டுகிறது. முதல் கட்டமாக பெருமானாருடைய காலத்திலிருந்தே பெருமானாரை பார்த்த சஹாபாக்கள், ரசூலுல்லாஹோடு வாழ்ந்த சஹாபாக்கள், அவர்களுடைய காலத்திலேயே நிறைய பொய்யர்கள் இது போன்று இருந்து இருந்தார்கள், நிறைய பொய்யர்கள் இருந்தார்கள். எனவே இது விஷயத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி குர்ஆனும் ஹதீஸும் என்ன சொல்லுகிறது, இனிமேல் நபி வருவதற்குரிய வாய்ப்புகள் இருக்கிறதா என்பதை குர்ஆன் ஒரு இடத்தில் சொல்லுகிறது. மாகான முஹம்மதுன் அபா அஹதின் மிர் ரிஜாலிக்கும் வலாக்கிர் ரசூலல்லாஹ், முஹம்மது உங்களுடைய யாருடைய தந்தையும் கிடையாது, வலாக்கிர் ரசூலுல்லாஹ் இவர் அல்லாஹ்வினுடைய தூதர் மற்றும் ஹாத்தமுன் நபியீன், அவர்தான் இறுதி நபி என்பதை ஒரு இடத்தில் குர்ஆனில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இன்னொரு இடத்திலே அல்லாஹ் சொல்லுகிறான், லக்கத் ஜாக்கும் ரசூலும் மின் அன்ஃபுசிக்கும், உங்களிலிருந்தே ஒரு இறை தூதரை உங்களுக்கு நாம் அனுப்ப போகிறோம். அசீசுன் அலை, அவர் உங்களில் கண்ணியமானவர். ஹரீசுன் அலைக்கும், உங்களின் மீது பேராசை கொண்டவர். ரஊஃபுர் ரஹீம், உங்களின் மீது இரக்கம் கொண்டவர் என்பதை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா ரசூலுல்லாஹ்வை பற்றி சொல்லி காட்டுகிறானே. அப்ப இறுதி தூதர் இறைவனுடைய தீர்க்கதரிசி என்பதை அல்லாஹ் முஹம்மதோடு நிற்பாட்டி விட்டான். இனிமேல் நபி வருவதற்கு யாரும் எந்த ஒரு வாய்ப்பும் இல்லை என்பதை குர்ஆன் ஹதீஸ் தெளிவாக நமக்கு சொல்லி காட்டுகிறது. ஒரு இடத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், இன்னஹு லா நபிய்ய பஅதி, எனக்கு பிறகு எந்த ஒரு நபியும் தீர்க்கதரிசியும் வரமாட்டார்கள் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்களே. இன்னொரு இடத்தில் நபி அவர்கள் சொல்லுவார்கள், இன்னஹு லா நபிய பஅதி வலா ரசூலுன் பஅதி, எனக்கு பிறகு எந்த ஒரு நபியும் இல்லை, எந்த ஒரு ரசூலும் இல்லை என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு இன்னொரு ஹதீஸில் ஒரு உதாரணத்தை சொல்லுகிறார்கள்.
ஒரு அழகான இன்ன மசலி வ மசலுல் அம்பியாயி மின் கப்லி, எனக்கும் என் முன்னால் உள்ள நபிமார்களுக்கும் உடைய உதாரணம் என்ன தெரியுமா? இன்ன ரஜுலன் கமிசிலி பைத்தின் பனா பைத்தன், ஒரு மனிதர் ஒரு வீட்டை கட்டுகிறார், ஒரு வீட்டை கட்டுகிறார். மக்கள் எல்லாம் அந்த வீடு கட்டு கட்டி முடித்தவுடன் வந்து சுற்றி பார்க்கிறார்கள், அந்த வீட்டினுடைய அழகை ரசிக்கிறார்கள், ரசித்துக் கொண்டே செல்றாங்க. ஆனா ஒரே ஒரு இடத்தில் ஒரே ஒரு செங்கல் மட்டும் முழுமைப்படுத்தாமல் விடப்பட்டிருக்கிறது. அந்த இடத்தில் ஒரு துளையிடப்பட்டதை போல தெரிகிறது. மக்கள் எல்லாம் கேட்கிறார்கள், இந்த வீடு எல்லாம் அருமையாக இருக்கிறது, அழகாக இருக்கிறது, இந்த இடத்தில் ஒரு செங்கல் மட்டும் வைத்து விட்டால் பணி நிறைவு பெற்று விடுமே என்பதை மக்கள் கேட்கிறார்கள். நபி அவர்கள் சொல்லுகிறார்கள், இன்னஹு லபினத்துன் தாக்கல் பைத் ஃபைந்த ஃபைன்னஹு ஹாத்தமுன் நபியீன், அந்த செங்கலை போலத்தான் நான். இஸ்லாம் என்பது ஒரு நிறைவு பெற்ற முழுமை பெற்ற வீடு. என்னோடு அல்லாஹ் இந்த மார்க்கத்தை நிறைவுபடுத்தி விட்டான், எனக்கு அடுத்து எந்த ஒரு நபியும் வரமாட்டார்கள் என்பதை பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். யோசித்து பார்க்கிறோம், அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா ஒவ்வொரு முஸ்லிமையும் இஸ்லாமாக முஸ்லிமாக அனுப்புவதற்கு மாற்றுவதற்கு அல்லாஹ் சொல்லுகிறான், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலு. வணக்கத்திற்கு தகுதியானவன் அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லை, முஹம்மதுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வினுடைய இறுதி தூதர் என்பதை யார் ஒருவர் ஏற்றுக்கொண்டாரோ அவர்தான் இஸ்லாம் முஸ்லிம் என்பதை நாம் தெல்ல தெளிவாக புரிந்து வைத்திருக்க வேண்டும். முஹம்மது நபி என்று ஏற்றுக்கொண்டார், ஆனால் இறுதி தூதராக இருக்க வாய்ப்பில்லை என்பதை ஒருவர் சருகேனும் மறுத்தாலும் கூட அவர் இஸ்லாத்தை விட்டும் வெளியாகி விடுகிறார் என்பதை குர்ஆனும் ஹதீஸும் பல்வேறு இடங்களில் நமக்கு சொல்லி காட்டுகிறது. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய காலத்திலே முசைலமா என்று சொல்லக்கூடிய ஒருவன், அவன் தன்னை நபியாக வாதிட்டான். முஹம்மதை போலவே எனக்கும் வஹி வருகிறது, எனக்கும் இறைவனிடத்திலிருந்து அழைப்புகள் வருகிறது, நானும் மக்களை முஹம்மதை போல சீர்திருத்த போகிறேன். எனவே நபிக்கு ஒரு லெட்டர் எழுதுனா என்ன செஞ்சான் அப்படின்னா, நிஸ்புள்ளி ஒ நிஸ்புல்லக், முஹம்மதே உனக்கும் வஹி வருது, எனக்கும் ரப்பிடத்திலிருந்து வஹி வருது, நீ அந்த பகுதியை ஆட்சி செஞ்சுக்க, நான் இந்த பகுதியை ஆட்சி செஞ்சுக்கிறேன் என்பதாக நபி அவர்களிடத்திலேயே அந்த இடத்தில் ஒரு லெட்டர் ஒன்றை எழுதினான். நபி அவர்களுக்கு இந்த கடிதம் வந்தபோது பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதல் கட்டமாக கத்தாப், அவன் மிகப்பெரிய பொய்யன் என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுறாங்க. நுபுவத், நபித்துவத்தில் எந்த ஒரு பங்கீதும் செய்ய முடியாது, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான் நபி, அவர்கள்தான் இறுதி நபி. இதற்கிடையில் தன்னை யார் என்று நபி என்று பொய்யாக வாதிடுகிறார்களோ, தன்னை தீர்க்கதரிசி என்று வாதிடுகிறார்களோ அவர்கள் மிகப்பெரிய பொய்யர் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இடத்தில் கோடிட்டு சொல்லி காட்டுகிறார்கள். யோசித்து பார்க்கிறோம், இஸ்லாம் என்னும் முழுமை பெற்ற மார்க்கத்திற்கு அல்லாஹ் இந்த தூ முஹம்மது என்ற நபியை இறுதி தூதராக அனுப்பி வைத்திருக்கிறார். யார் ஒருவர் தன்னை பல இடங்களில் வாதிட்டு இருக்கிறார்கள். இஸ்லாத்தினுடைய பெரிய வரலாற்றிலே தன்னை நபி என்று வாதிட்ட ஆண்களும் இருக்கிறார்கள், தன்னை நபி என்று வாதிட்ட பெண்களும் இருக்கிறார்கள். அப்ப இந்த முசைலமாவிற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொய்யர் என்று பட்டப்பேர் வைத்தார்கள். வரலாற்றில் அப்படியே பொய்யர் என்ற பெயரோடு அவருடைய பெயர் இணைந்தது, முசைலமத்துல் கத்தாப். இவருடைய இறுதி நிலை என்னவானது என்று சொன்னால், முசைலமா அவருடைய தோழர்களோடு யமாமா என்ற போர்க்களத்தில் சஹாபாக்கள் இவர்களை எதிர்கொள்ளுகிறார்கள். அந்த போர்க்களத்திலேயே இவர் கொல்லப்படுகிறார் என்பதை வரலாற்று ரீதியாக சொல்லி காட்டுகிறார்கள். அடுத்து தன்னை நபி என்று வாதிட்ட வரலாற்றில் இரண்டாம் நபர் அல் அஸ்வாத் அல் அன்சி என்று சொல்லக்கூடிய யமனில் வாழ்ந்த ஒரு மிகப்பெரிய ஒரு நபர். தன்னை மகான் என்று அறிமுகப்படுத்தினார், தன்னை வணக்கத்திலும் இணைத்துக் கொண்டார், ஏழை எளிய மக்களுக்கு அதிகமாக செய்ய ஆரம்பித்தார். ஆனால் தன்னை இறுதி காலகட்டத்தில் தான் ஒரு தெய்வீக வைத்தியசாலை வைத்திருப்பதாகவும் தெய்வீக சக்தி தன்னிடத்தில் உள்ளதாகவும் நானும் நபி என்று வாதிட்டு கொண்டு சில கருத்துக்களை சொல்ல ஆரம்பித்தார். யமனினுடைய பல பகுதிகளில் இவர் படையெடுத்து சென்றார். கடைசியில் இவர் யமனினுடைய ஒரு ஜமாத்தின் மூலமாகவே கொலை செய்யப்பட்டார் என்று வரலாற்றுகளில் பார்க்கிறோம். ஏன்னா நுபுவத் என்பது சாதாரணமான ஒரு விஷயம் அல்ல. தன்னை இறைவனுக்கு மகன், தன் இறைவனிடத்திலிருந்து வரக்கூடிய நபி என்று ஒருவர் வாதிடுகிறார் என்று சொன்னால் இது சாதாரண பிழை அல்ல, மிகப்பெரிய ஒரு பிழை என்பதை வரலாற்று ரீதியாக எடுத்துக்கொண்டு பார்க்கிறோம். காரணம் என்ன? நபி அவர்களுக்கு சிறிது கஷ்டங்கள் யார் கொடுத்தாலோ, உடல் ரீதியாக உள்ள ரீதியாக யார் யாரெல்லாம் கஷ்டங்கள் கொடுத்தார்களோ அவர்களுடைய இறுதி நிலை மிக கேவலமான நிலையை அவர்கள் சந்தித்திருக்கிறார்கள் என்பதை குர்ஆனும் ஹதீஸும் பேசும். அபூஜஹலை கூப்பிட்டு பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வின் பக்கம் ஏற்றுக்கொள் என்ற ஒரு வார்த்தை சொன்னது அபூஜஹலினால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. தப்பல்லக்க யா முஹம்மத் அலிஹாதா ஜமாஅத்தனா, முஹம்மதே எங்களுக்கு வேற வேலை வெட்டி இல்லையா, இதுக்குத்தான் எங்களை சொல்றதுக்கு கூப்பிட்டியா என்ற ஒரு வார்த்தை ஒன்றை அபூலஹப் மொழிந்தான்.
வார்த்தை தான் சொன்னான். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசவில்லை. நன்றாக கவனிக்க வேண்டும். என்னை பார்த்து ஒருவன் திட்டுகிறான் என்று சொன்னால் நான் தான் அதற்கு பதில் சொல்ல வேண்டும். ஆனால் முஹம்மதை பார்த்து ஒருவன் இதற்குத்தான் எங்களை கூப்பிட்டாயா, உன் கரங்கள் நாசமாகட்டும் என்று அபூலஹப் சொன்ன வார்த்தை முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் சொல்லவில்லை. அல்லாஹ் பேசுகிறான். தப்பத் யதா அபீ லஹபி வ தப், தப்பத் யதா அபீ லஹபி வ தப். அபூலஹபினுடைய கரங்கள் நாசமாகட்டும். மா அக்னா அன்ஹு மாலுஹு வ மா கஸப் சயஸ்லா நாரன் ذات லஹபி வ இம்ரஅத்துஹு ஹம்மாலத்தல் ஹத்தப். அது மட்டுமல்ல, இறுதி இடம் அவனுக்கு மன்னிப்பே கிடையாது, இறுதி தங்கும் இடம் அவது நரகம் என்பதையும் அல்லாஹ் குர்ஆனில் சொல்லி காட்டுகிறானே. ஒரு வசனம் குர்ஆனில் இறங்கிவிட்டது என்று சொன்னால் கியாமத் வரைக்கும் அதுதான் சட்டம், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அப்ப இந்த நேரத்தில் ரசூலுல்லாஹ்விற்கு யார் சொல்லாலும் செயலாலும் சிந்தனையாலும் கஷ்டங்கள் கொடுக்கிறார்களோ அவர்களுடைய இறுதி நிலையை பற்றி அல் குர்ஆன் பல்வேறு இடங்களில் பதிவு செய்கிறது. அபூலஹபினுடைய இறுதி நிலை எப்படியானது? மிக மோசமான ஒரு மரணத்தை தழுவினான். அவர்களை அடக்கம் செய்வதற்கு கூட மக்கள் முன்வரவில்லை. கடைசியாக அவனுடைய உடல் துர்நாற்றம் எடுத்து அவனுடைய உடல் முழுவதும் புழுக்களால் அரிக்கப்பட்டு மக்கள் கற்களை கொண்டே எரிந்த நிலையில் அவனுடைய இறுதி அடக்கம் நடைபெற்றது என்பதை வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. அப்ப யார் யாரெல்லாம் தன்னை தீர்க்கதரிசி, தன்னை நபி என்று வாதிட்டுக் கொண்டிருந்திருக்கிறார்களோ அவருடைய இறுதி நிலை மிக மோசமாக முடிவுற்றிருக்கிறது என்பதை வரலாற்று ரீதியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அடுத்ததாக அல் துவைஸ் இப்னு குசைலி என்று சொல்லக்கூடிய ஒருவன், இவன் அரபு தேசத்தில் வாழ்ந்து வந்தான். நன்றாக அரபி பேசுவான், வம்சவழியும் அரபி, அரபு தேசத்தில் வாழ்ந்து வந்தான். இவனும் சில காலங்களிலேயே எனக்கும் இறைவனிடத்திலிருந்து செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னான். இவனுடைய இறுதி நிலை என்னவானது? அந்த காலத்தில் இருந்த பல பல முஸ்லிம்களுடைய இயக்கங்களே இவர்களை இறுதியாக கொலை செய்து விட்டார்கள் என்பதை வரலாற்று ரீதியாக பார்க்கிறோம். அதுக்கு அடுத்ததாக இறுதியாக காதியான், இந்தியாவில் உள்ள காதியான் என்னும் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் இருக்கக்கூடிய காதியான் என்னும் பகுதியில் அஹ்மது ரிதா அஹ்மது என்று சொல்லக்கூடிய ஒருவன், மிர்சா குலாம் அஹம்மது என்று சொல்லக்கூடிய ஒருவன் தன்னை சில நேரங்களில் நபி என்று வாதிட்டுக் கொண்டிருந்தான். மக்கள் அவரை எதிர்த்தார்கள். தன்னை ஈசா என்று வாதிட்டான், மக்கள் அப்பொழுதும் எதிர்த்தார்கள். எனக்கு ரப்பிடத்திலிருந்து செய்தி வருகிறது, நான் இறைவனின் குழந்தை என்று வாதிட்டான். சமீபத்திலே ஆங்கிலேயர்களுடைய தூண்டுதலின் மூலமாக பத்தொன்பதாம் நூற்றாண்டிலே தன்னை மஹ்தி என்று வாதிட்டான். முஹம்மது எப்படி குறிப்பிட்டாரோ அப்படிப்பட்ட கியாமத்திற்கு நெருக்கத்தில் வரக்கூடிய ஒரு மஹ்தி இமாம் என்று வாதிட்டான். அதற்கு பிறகு மிக இறுதியாக பல நேரங்களில் மக்கள் மூலமாகவே அவன் தூக்கி எறியப்பட்டான். இறுதியாக சொல்லப்படுகிறது, அவன் கழிவறைக்கு சென்றிருக்கும் பொழுது கழிவறையிலேயே அவனுடைய மரணம் ஏற்பட்டது. எப்படிப்பட்ட நிலை மரணம் ஏற்பட்டது? அவனுடைய நாவிலிருந்தும் வாயிலிருந்தும் மலம் வெளியான நிலையிலேயே இறுதி நிலை அவனுக்கு முடிவுற்றது என்பதை மிக கேவலமான ஒரு கொடூரமான மரணத்தை அல்லாஹ் கொடுத்தான் என்பதை குர்ஆனும் ஹதீஸும் நமக்கு சொல்லி காட்டுகிறது. யோசித்து பார்க்கிறோம். முஹம்மதுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பற்றி பல்வேறு இடங்களில் அல்லாஹ் சொல்லுகிறான். மாகான முஹம்மதுன் அபா அஹதின் மின் ரிஜாலிக்கும் வலாக்கின் ரசூலுல்லாஹி வ காத்தமுன் நபியீன். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தூதுவர் என்று மட்டும் ஏற்றுக்கொள்ளாமல் இறுதி தூதுவராக ஏற்றுக்கொண்டால் மாத்திரமே ஒருவர் இஸ்லாத்தில் தன்னை முழுமையாக நுழைத்துக் கொண்டார். முஹம்மதிற்கு அடுத்து எந்த ஒரு நபியும் கிடையாது, எந்த ஒரு ரசூலும் கிடையாது என்பதை உறுதியாக நாம் ஏற்றுக்கொள்ளுவோம். ஆனால் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இந்த உறுதியான இஸ்லாத்தின் கொள்கையின்படி தொடர்ந்து அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் நசீபாக்குவானாக. நவீன காலங்களில் காலங்களில் ஏற்படக்கூடிய புது புது குழப்பங்களை விட்டும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நம்மை பாதுகாப்பானாக. இதுபோன்றே சமீபத்திய சில வருடத்தினுடைய கடைசி டிசம்பர் இருபத்தி ஐந்தில் உலகம் அழியப் போகிறது என்று எவோ நோவா என்று சொல்லக்கூடிய ஒருவன் கனடா நாட்டிலிருந்து கிளம்பிக் கொண்டிருக்கிறார். இவரும் தன்னை நபி என்று தீர்க்கதரிசி என்று வாதிட்டு இறைவன் புறத்திலிருந்து எனக்கு கட்டளை வந்திருக்கிறது, இருபத்தி ஒன்று டிசம்பர் இருபத்தி ஐந்திலே உலகம் அழிந்துவிடும், எனவே ஒவ்வொரு நபரும் உங்களால் முடிந்த உதவியை செய்யுங்கள், கப்பல் கட்ட வேண்டும், கப்பலின் மூலமாக அழிய போகும் பிரளயத்தின் மூலமாக உலகம் அழிந்து அந்த கப்பலிலிருந்து நாம் தப்பிக்க வேண்டும் என்று மிகப்பெரிய பல லட்சங்கள் மக்களிடத்திலிருந்து வசூல் செய்யப்பட்டு இன்றைக்கு அப்படியே அந்தர் பல்ட்டி அடித்திருக்கிறார். என்ன சொல்லிவிட்டார்? டிசம்பர் இருபத்தி நான்கு இரவு நான் இறைவனிடத்தில் பூஜை செய்தேன், இறைவன் என்னுடைய பூஜையை ஏற்றுக்கொண்டான், அந்த பூஜையின் பரக்கத்தினால் தான் இன்றைக்கு உலகம் அழியாமல் இருக்கிறது என்று மாற்றிவிட்டானே. இது போன்ற பொய்யர்களிடத்திலிருந்து மக்கள் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். நாம் நம்முடைய கொள்கையின் கொள்கையில் உறுதியோடு இருக்க வேண்டும். எந்த காரணத்தை கொண்டும் கொள்கையை விட்டுவிடாமல், அதில் தளர்வு ஏதேனும் ஏதும் ஏற்பட்டு விடாமல் அல்லாஹ்வின் பக்கமே கையேந்தி துஆ செய்யக்கூடியவர்களாய், அல்லாஹ்வையே வணங்கக்கூடிய கூட்டமாய் அல்லாஹ் நாளை மறுமையிலும் முஹம்மதுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கரம் பிடித்தே சொர்க்கம் செல்லக்கூடிய பாக்கியம் பெற்றவர்களாய், ஹவுலுல் கௌசர் என்னும் நீர் தடாகத்தை நீர் அருந்தக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் நசீபாக்குவானாக. வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அடுத்ததாக ஒரு சிறு அறிவிப்பு. சிவ சிங்கமுன்னரியிலிருந்து தனது கணவருடைய மருத்துவ செலவிற்காக ஒரு பெண் நம்முடைய மஹல்லாவின் உதவியை நாடி வங்கி வந்திருக்கிறார்கள். தங்களால் முடிந்த தாராளமான உதவியை வாரி வழங்குங்கள். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அவருக்கும் ஆஃபியத் ஆரோக்கியத்தை தந்தருள் புரிவானா.